அல்லாஹ் சிறந்த படைப்பாளன் என்னும் தலைப்பு எனக்கு இந்த ஜும்மாவில் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த தலைப்பை நம்ம எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா இதுல ஏராளமான அறிவியல் சான்றுகளை பற்றி நம்ம பார்க்கலாம். அல்லாஹ்வின் படைப்பு எப்படி இருக்கு, அல்லாஹ் அது என்ன அறிவியல் நோக்கத்திற்காக அந்த படைப்பை எப்படியெல்லாம் வந்து அல்லாஹ் படைச்சிருக்கான் அப்படிங்கிறத இந்த ஜும்மாவுடைய உரையின் வாயிலாக நாம பார்க்கலாம். இந்த தலைப்புக்குள்ள போறதுக்கு முன்னாடி நாம ஒரு சில விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். முன்னுரை மாதிரி ஒரு சில விஷயங்களை நாம தெரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னா இந்த தலைப்புக்குள்ள போறதுக்கு ரொம்ப இலகுவா இருக்கும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனித சமுதாயத்தில் ஒரு ஒரு சமுதாயத்திற்கும் அல்லாஹ் அவனுடைய தூதர் ஒருவரை அந்த மக்களில் இருந்தே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அனுப்புகிறான். அவர் அல்லாஹ்வின் தூது செய்தியை கொண்டு சென்று அவர்களிடத்தில் சொல்கிறார். மனிதர்கள் எல்லாம் கேட்கிறார்கள், நீங்களும் எங்களை மாதிரி சாப்பிடுறீங்க, நீங்களும் எங்களை மாதிரி தூங்குறீங்க, நீங்களும் எங்களை மாதிரி குடும்ப வாழ்க்கையில ஈடுபடுறீங்க, பின்பு நாங்க எதை வச்சு உங்களுடைய அல்லாஹ்வுடைய தூதர்ன்னு நாங்க ஏத்துக்கிறது? நீங்க அல்லாஹ்வுடைய தூதர் தான் அப்படின்றதுக்கு எங்களுக்கு என்ன அத்தாட்சி அப்படின்னு அந்த மக்கள் கேட்கும் பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், உங்களுக்கு ஒரு சில அற்புதத்தை நான் தருகிறேன், அந்த அற்புதத்தை வச்சு நீங்க அவர்களிடத்தில் தாவா செய்யுங்கள் அப்படின்னு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றான். என்னென்ன அற்புதம்? மூசா அலைஹிஸ்ஸலாம் எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா அவர்கள் கிட்ட இருந்த கைத்தடி, அந்த கைத்தடியை சூனியக்காரர்களுக்கு முன்பாக போடுகிறார்கள், அது சீறுகின்ற பாம்பாக மாறுகிறது. உடனே அதை பார்த்துட்டு, எப்படிப்பா இது நார்மல் மனுஷனால செய்ய முடியும், எப்படி ஒரு உண்மையான ஒரு சீறுகின்ற பாம்பை சூனியம் மூலியமா கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் ஆச்சரியப்பட்டு அதை ஏற்கிறார்கள். அதே போல ஃபிரௌனுடைய கூட்டம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கூட்டத்தை துரத்துகின்ற பொழுது அவர்கள் கடலுக்கிட்ட வந்து நின்ன உடனே, என்ன மூசா இப்படி மாட்டிக்கிட்டோமே, உன்னுடைய அல்லாஹ் நம்மளை காப்பாற்ற மாட்டானா, ஃபிரௌனுடைய கூட்டத்துக்கு முன்னாடி நம்ம மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு அந்த மக்கள் சொல்லும் பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் ஒரு கட்டளை இடுகிறான். அந்த கட்டளையை மூசா அலைஹிஸ்ஸலாம் நிறைவேற்றுகிறார்கள். என்ன கட்டளை? மூசா அலைஹிஸ்ஸலாம் தங்களுடைய கைத்தடியை போடுகிறார்கள், கடல் இரண்டாக பிளந்து அவர்களை காப்பாற்றுகிறது. இதே போல ஈசா அலைஹிஸ்ஸலாம் எடுத்துட்டோம்னு சொன்னா, நோய்வாய்ப்பற்ற ஒருவர் அவரை கையை வச்சு தேய்ச்சாங்கன்னா அந்த நோய் குணமாயிடுது. களிமண்ணை எடுத்துக்கிட்டு ஊதுறாங்க, அது பறவையா பறக்குது. இந்த மாதிரியான அற்புதங்களை ஒரு ஒரு நபிமார்களுக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்திருக்கிறான். அப்படி நம்முடைய சமுதாயத்திற்கு அல்லாஹ்வுடைய தூதருக்கு கொடுத்த அற்புதம் என்னவென்றால், நாம் எல்லாம் ஆச்சரியப்படக்கூடிய ஒன்றுதான் அது இந்த திருமறை.
நம்ம எல்லாம் அசால்ட்டா அந்த திருமறையை நினைச்சிருப்போம். குர்ஆன் தானே பாய், அல்லாஹ்வுடைய வேதம் தானே, இதுல என்ன அற்புதம் இருக்கு அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா, எல்லா அறிவியல் சான்றுகளும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள், விஞ்ஞானிகள் கண்டுபிடிக்கக்கூடிய அனைத்து அறிவியல் சான்றுகளுமே இந்த திருமறையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் 1400 வருடத்திற்கு முன்பாகவே சொல்லிவிட்டான். படிக்க தெரியாத ஒரு நபி, எழுத தெரியாத ஒரு நபி, அவரின் மூலியமாக எப்படி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த அளவுக்கு அறிவியல் சான்றுகளை கூறியிருக்க முடியும்? யோசிச்சு பாருங்க. எப்படி அவரால இந்த மாதிரி அறிவியல் சான்றுகளை எடுத்து சொல்ல முடியும்? குர்ஆன் சொல்லுது, வஃபில் அர்லி ஆயாத்தில் முக்மினீன், உங்களுக்கு இந்த பூமியில் ஏராளமான சான்றுகள் உள்ளனர். வஃபி அன்ஃபுசிக்கும், உங்களிடத்திலேயே ஏராளமான சான்றுகள் உள்ளனர். அஃபலா துப்சிரூன், நீங்கள் அதை சிந்திக்க மாட்டீர்களா? குர்ஆன் சொல்லுதுங்க, இந்த பூமியில உங்களுக்கு ஏராளமான சான்று இருக்குப்பா, அது மட்டும் இல்லாம உன்கிட்டயே ஏராளமான சான்று இருக்கு, அதை நீ சிந்திச்சு பார்க்க மாட்டியான்னு குர்ஆன் கேக்குது. எந்த ஒரு இறை நூலாச்சும், எந்த ஒரு மற்ற மற்ற மனிதர்கள் சொல்லக்கூடிய இது எங்களுடைய இறைவேதம் அப்படின்னு அவங்க சொல்றாங்கல்ல, ஏதாச்சும் ஒரு நூல் நீ சிந்தி அப்படிங்கிற வார்த்தையை சொல்லியிருக்கா? ஆனா நம்மளுடைய மார்க்கம், நம்மளுடைய திருமறை சொல்லுது, நீ சிந்தி, நீ யோசி, உனக்கு அதுல பல படிப்பினைகள் இருக்கு என்று நம்முடைய திருமறை அதை கூறுகிறது என்றால், நாம எத்தனை பேரு திருமறையை தமிழாக்கத்தில் படித்து ஒரே ஒரு வசனத்தை எடுத்து அதை படித்து அதை நாம் சிந்தித்தவர்கள் எத்தனை பேர்? நாம யோசிக்கணும். டெய்லி குர்ஆன் ஓதணும்னு சொல்றோம், ஃபஜர் தொழுகை முடிக்கிறோம், ஒரு பேஜ் குர்ஆன் ஓதணும்னு சொல்றோம், தமிழாக்கத்துல ஓதணும். அந்த ஓதுனதுல 6ல இருந்து 8 வசனத்துல நம்ம எத்தனை பேரு ஒரே ஒரு வசனமாச்சும் நம்மளுடைய வாழ்க்கையில எந்த இடத்துல பயன்பெற்றிருக்கு என்பதை நாம் என்னைக்கு யோசிச்சிருக்கோம்? சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம். இப்போ இந்த பூமியில் ஏராளமான சான்று இருக்கின்றால அதற்கு ஒரு உதாரணம். இன்னைக்கு 1927ஆம் ஆண்டு ஜார்ஜ் லிமெட்டஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு விஞ்ஞானி கண்டுபிடிக்கிறார். என்ன கண்டுபிடிக்கிறாரு? இந்த ஒட்டுமொத்த அண்ட சராசரமும் ஒரே ஒரு உருண்டையினால் ஆனது. இது எல்லாமே ஒரே ஒரு சின்ன உருண்டையினால் ஆனது. அந்த உருண்டை வெடித்து சிதறி அதிலிருந்து வருகிறது தான் சூரியன், சந்திரன், வியாழன், வெள்ளி, நெப்டியூன், புளூட்டோ என்று சொல்லக்கூடிய அனைத்து கோள்களும், அனைத்து மில்கிவேல் என்று சொல்லக்கூடிய பால்வழி தளமும் எல்லாமே ஓர் உருண்டையிலிருந்து வெளியே வந்தது என்று அந்த அறிவியல் ஆராய்ச்சியாளர் கண்டுபிடிக்கிறாரு. கண்டுபிடிச்சு இதை உலக மக்களுக்கெல்லாம் பிரபலமா சொல்றாரு. அனைத்து மக்களாலுமே ஏற்றுக்கொள்ளப்படுது. ஆஹா, இப்படிதான் உலகம்ன்றது வந்திருக்கு போல, இப்படிதான் உலகம் உருவாயிருக்கு போல அப்படின்னு அவர்களுடைய நம்பிக்கை இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இத பத்தி ரொம்ப தெளிவா அழகா தன்னுடைய திருமறையில சொல்றான். அவலம் யரல்லதீன கஃபரு, இறை நிராகரிப்பாளர்கள் சிந்திக்க வேண்டாமா? அன்ன சமாவாத்தி வல்லர்ல் கானத்தா ரத்தகன், வானம் பூமி அனைத்தும் ஒரே உருண்டையாக இருந்தது, அதை நாம் தான் பிரித்தோம். ஃபதக்னா உமா, அதை நாம் தான் பிரித்தோம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான் என்றால் 1400 வருடத்திற்கு முன்பாக எப்படி ஒரு நபியால் இதை சொல்லியிருக்க முடியும்? நீங்க சற்று யோசிச்சு பாருங்க. அந்த விஞ்ஞானி சொல்றான், ஒரு உருண்டையிலிருந்து வந்ததுன்னு சொல்லிட்டு சொல்றான். ஒரு பந்தை எடுத்துக்கோங்க, அந்த பந்தை நீங்க வெடிக்க வச்சீங்கன்னு சொன்னா அந்த பந்து எப்படி வெடிக்கும்? ஒரு இடத்துல சின்ன பீஸ் ஆகும், இன்னொரு இடத்துல பெரிய பீஸ் ஆகும், ஒரு இடத்துல அதோடைய ஷேப் ஸ்கொயர் ஆகும், இன்னும் ஒரு இடத்துல அதோடைய ஷேப் ட்ரையாங்கல் ஆகும். வேற வேற ஷேப்ல வேற வேற உருவத்துல வேணா வருமே தவிர அந்த ரப்பர் இரும்பா மாறுமா? அந்த ரப்பர் பிளாஸ்டிக்கா மாறுமா? மாறாது. அதோடைய ப்ராப்பர்ட்டி, அதோடைய தன்மை என்ன? ரப்பருங்கிறது அதோடைய தன்மை. அதோடைய சைஸ் மாறும், அதோடைய ஷேப் மாறும், ஆனா அதோடைய தன்மை மாறாது. அப்போ இந்த ஒட்டுமொத்த பூமியும் ஒரே ஒரு உருண்டையில் இருந்தால் ஆனது என்று சொன்னால், சூரியனில் வெப்பம் அதிகமாக நெருப்புருண்டையாக இருக்கிறது. அதே பூமியில் 70% தண்ணீரால் ஆக்கப்பட்டது. தண்ணியும் நெருப்பும் சேர்ந்தால் என்ன ஆகும்? நெருப்பு அணைஞ்சிரும். அப்புறம் எப்படி இதெல்லாம் ஒரே கோலால ஒன்று சேர்க்கப்பட்டிருக்கு? அதை விஞ்ஞானி திரும்ப ஆராய்ச்சி செய்யறான். ஆராய்ச்சி செஞ்சு பார்த்து ஆராய்ச்சி செய்யறான், ஆராய்ச்சி செய்யறான், இன்னும் செஞ்சுக்கிட்டு இருக்கான். அது எப்படி வந்ததுன்னே இன்னி வரைக்கும் தெரியல. ஆனா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தெளிவா சொல்றான், நான் தான் அதை பிரிச்சேன். ஃபதக்னா உமா, நான் தான் அதை பிரிச்சேன். எப்படி இந்த அளவுக்கு ஒரு அறிவியல் சிந்தனையை ஒரே ஒரு வசனத்தில் அவன் இந்த அறிவியலை எடுத்து மக்களுக்கு சொல்றதுக்கு பல காலம் அவன் டைம் எடுக்கிறான். ஆனா எப்படி அல்லாஹ் ஒரே ஒரு வசனத்துல இவ்வளவு பெரிய மேட்ரு அசால்ட்டா சொல்லி முடிச்சிட்டான்? அப்ப இது நமக்கு இறைவேதம் தானே, இது நமக்கு ஒரு அற்புதம் தானே. இதை எப்படி அந்த காலத்துல 1400 வருஷத்துக்கு முன்பா சொல்லி இருக்க முடியும்? இதை கண்டுபிடிக்கிறதே 1927 தானே என்பதை நாம் சிந்தித்தது உண்டா? இது மட்டுமா? உங்களிடத்திலேயே ஏராளமான சான்றுகள் உள்ளது. என்ன சான்று? நம்ம குழந்தையா பிறக்கிறோம்லங்க, நாம அந்த விந்து துளிய நம்ம கர்ப்ப அறைக்குள்ள செலுத்துறோம்ல, செலுத்தித அல்லாஹ் நீ சிந்திச்சியான்னு கேக்குறான். அதை நீ படைச்சியா இல்ல நான் படைச்சனா அப்படின்னு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேக்குறான். அந்த விந்து துளியில ஒரே ஒரு கருமுட்டை, ஒரே ஒரு ஸ்பெர்மா இருக்கும், பல லட்சம் கோடி ஸ்பெர்ம்ஸ் இருக்கும். மைக்ரோமீட்டர், ரொம்ப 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 சின்னது, மைக்ரோமீட்டர்னால் ஆனது. அந்த விந்து துளி போய் கருமுட்டைக்குள்ள சேர்ந்து அந்த கருமுட்டை இரத்த கட்டியாக மாறி அதிலிருந்து சதையாக வந்து எலும்பாக வந்து அந்த எலும்புக்கு மேல் தோலை போட்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்கணும்னு சொல்றானே, இதை நாம என்னைக்காச்சும் சிந்திச்சிருக்கோமா?
இவ்வளோண்டு இருக்கக்கூடிய மில்லிமீட்டர்ல இருந்து நம்ம இவ்வளவு பெரிய உயரம் எப்படிப்பா வரும்? நாம அதுக்கு ஏதாச்சும் தனியா செஞ்சோமா? என் குழந்தை வந்து 10 கிலோ வரணும், என் குழந்தை 5 கிலோ வரணும், என் குழந்தை 4.5 கிலோ வரணும், அதனால இதெல்லாம் சாப்பிட்டு முடி 4.5 கிலோ வந்துடும், இவ்வளோண்டு போன ஸ்பெர்ம் இவ்வளவு பெருசா வெளில வந்துரும் அப்படின்னு நாம என்னைக்காச்சும் அதற்கான முயற்சி எடுத்திருக்கோமா? கிடையவே கிடையாது. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவனுக்கு எவ்வளவு அந்த குழந்தை வெளியில வரணும் என்று நாடுகிறானோ அந்த மைக்ரோ மில்லிலிட்டர் அந்த எல்லாத்தையுமே அந்த மொத்த விந்து துளையுமே நம்ம கால்குலேட் பண்ணா மில்லி லிட்டர் 1.5 மில்லி லிட்டர் கூட அதோடைய வெயிட்டேஜ் இல்லைங்க. ஆனா வெளியில வர்றது பாத்தீங்கன்னா 4.5 கிலோ குழந்தை, 3.5 கிலோ குழந்தை, 2.5 கிலோ குழந்தை எப்படி வருது? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றான், நான் தான்ப்பா அதை படைச்சேன், அதை என்னுடைய அடியான் சிந்தித்து பார்க்க மாட்டானா அப்படின்னு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றான். அஃபர ஐத்துமா தும்னூன், நீங்கள் கர்ப்ப அலையில் செலுத்திருக்கக்கூடிய விந்து துளியை சிந்தித்து பார்த்தீர்களா? அன்தும் தக்லுகூன அம் நஹ்லுல் காலிகூன், அதை நீங்கள் படைத்தீர்களா அல்லது நான் படைத்தேனா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்கிறான். இந்த அளவுக்கு ஒரு அற்புதத்தை நாம என்னைக்காச்சும் சிந்திச்சது உண்டா? யோசிச்சு பாருங்க, இவ்வளவு பெரிய வெயிட்ல எப்படி குழந்தைய வெளியில கொடுக்குறான்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குழந்தைய படைச்சிட்டா வெளியில அனுப்பிட்டான். அல்லாஹ் திரும்ப ஒரு திருமறையில சொல்றான், மக்கள் அனைவரையும் நான் நீரால் படைத்தேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில சொல்றான், அனைத்து உயிரினங்களையும் நான் நீரால் படைத்தேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றான், நம்மளுடைய உடம்புல தண்ணீர் நீர் சத்து அதிகமா இருக்கு. குழந்தைக்கு ஏறக்குறைய 70% நீர் சத்து இருக்கு. நம்மளுடைய பெரியவங்களுடைய அடல்ட்டுடைய பாடியில 60% ஜென்ரலாவே தண்ணீர் தான் இருக்கு. மத்த மத்த கெமிக்கலை விட 60% நம்மளுடைய உடம்புல தண்ணீரால் தான் ஆக்கப்பட்டிருக்கிறது. அந்த 60% ஒரு ஒரு ஆர்கனுக்கும் ஒரு ஒரு உறுப்புக்கும் எவ்வளவு தண்ணி தேவைப்படும் என்பதை இன்னைக்கு இருக்கக்கூடிய விஞ்ஞானி சொல்றான். அல்லாஹ் சொல்றான், அது அதற்கு எவ்வளவு தேவைப்படுமோ அதை நான் ஆல்ரெடி படைச்சிட்டேன்ப்பா. இன்னைக்கு இருக்கக்கூடிய விஞ்ஞான கண்டுபிடிப்புல சொல்றான், நம்மளுடைய மூளைக்கு 73% தண்ணீர் தேவைப்படுகிறது. நம்மளுடைய லங்ஸ் நுரையீரலுக்கு 83% தண்ணீர் தேவைப்படுகிறது. நம்மளுடைய தோல் ஸ்கின்னுக்கு 64% தண்ணி தேவைப்படுது. நம்மளுடைய கிட்னிக்கு 79% தண்ணீர் தேவைப்படுகிறது. இதே மாதிரி போன்ஸ், பிளட், கண்ணு எல்லாத்துக்குமே தண்ணீருடைய அளவு அதிகமாக இருக்கிறது. அதை தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றா, ஒவ்வொரு உயிரினத்தையும் அல்லாஹ் நீரால் படைத்தான். அதில் ஒரு சிலது தங்களுடைய வயிற்றுக்களால் நடந்து செல்கிறது, அதில் இன்னும் சிலது தங்கள் 2 கால்களால் நடந்து செல்கின்றனர், இன்னும் சில 4 கால்களால் நடந்து செல்கின்றனர். அல்லாஹ் இதை படைப்பதில் ஒருபோதும் நிராசை அடைய மாட்டான். அல்லாஹ் ஒவ்வொரு பொருளின் மீதும் ஆற்றல் உடையவன்.
திருமறையில வரக்கூடிய 24வது அத்தியாயம் 45வது வசனத்துல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மிகவும் தெளிவாக சொல்கிறான். நம்மளுடைய உடம்புல அதிகமாக தண்ணீர் தாங்க அமைஞ்சிருக்கு. இதை நாம என்னைக்காச்சும் செஞ்சோமா? இல்ல இந்த வசனத்தை நம்ம எடுத்து படிக்கும் பொழுது அல்லாஹ் இதை தான் சொல்றான், அப்ப நம்மளுடைய உடம்புலயும் தண்ணி தானே இருக்கு அப்படின்னு நாம எத்தனை பேரு சிந்திச்சோம்? சிந்திச்சதோட நம்மளுடைய உடம்புல தண்ணீர் இருக்குன்னு சொன்னால எவ்வளவு பர்சன்டேஜ் தண்ணீர் இருக்கும் அப்படின்னு சொல்லி நாம ஆய்வு செஞ்சது உண்டா? ஒரு வசனத்தை படிக்கிறோம், படிச்சுட்டு அந்த வசனம் முடிஞ்சதுன்னா பாய் ஒரு குரானை முடிச்சுட்டு அவ்வளவுதான் அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்றோம். இன்னும் ஒரு சிலர் மௌத்தா போன வீட்டுல தூசி தட்டி பரன் மேல இருந்து எடுத்து அந்த குரானை ஓதுறாங்க. எதுக்காக? மௌத்தா போனவருக்கு நன்மையை சேர்க்கணும், நம்ம இந்த குரானை ஓதி முடிச்சிட்டோம்னு சொன்னா அவருக்கு நன்மை அடைஞ்சிரும் அப்படின்னு இன்னைக்கு சில பேர் அந்த குரானை எடுக்கிறார்கள். குரான் அதுக்காக அருளப்பட்டது? குரான் அருளப்பட்டதுடைய நோக்கம் சிந்தி மனிதர்களுக்கு நேர்வழி காட்டுவதற்காகவே குரான் அருளப்பட்டது என்றால் அந்த மனிதன் அந்த குரானில் இருக்கக்கூடிய வார்த்தைகளை சிந்தித்து பார்க்க வேண்டாமா? இந்த அறிவியலை பத்தி பேசணும்னு சொன்னா பேசிக்கிட்டே போலாம், அவ்வளவு விஷயங்கள் இது உள்ள இருக்கிறது. நாம எல்லாம் இன்னைக்கு ஸ்மார்ட் போன் யூஸ் பண்றோம். ஸ்டார்டிங்ல கேட்டீங்கன்னா மெமரி கார்டு இருக்கும். அந்த ஒரு மெமரி கார்டுடைய சைஸ் 2 GB, 2ல இருந்து 8 GB, 8ல இருந்து 16 GB, 16ல இருந்து 32. அடுத்து என்ன பண்றோம்? ஹார்ட் டிஸ்க் பென்டிரைவ்னு போறோம். 1 TB 5 TBன்னு சொல்லி போறோமே. ஒரு ஒரு சைஸுக்கும் நம்ம வெளியில போக மாதிரி அதுக்கான ரேட் வரும், அதுக்கான ஒரு ஒரு பிரைஸ் வரும். அந்த பிரைஸை வச்சுட்டு நம்ம எல்லாம் ஆச்சரியப்படுறோம், எப்படிப்பா இது இந்த அளவுக்கு ஸ்பேஸ் உள்ள ஒரு மெமரி கார்டை நம்ம எப்படி அவன் கண்டுபிடிச்சிருப்பான்? இவ்வளோண்டு சிப்புல இவ்வளோண்டு பென்டிரைவர்ல எப்படி இவ்வளவு ஸ்பேஸ் இருக்கும்? இவ்வளவு பெரிய ஹார்ட் டிஸ்க்ல எப்படி 1 TB 2 TB 5 TB அளவுக்கு ஸ்பேஸ் இருக்கு அப்படின்னு நாம சிந்திச்சிருக்கோமே. நம்மளுடைய மூளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் படைச்சால அந்த மூளையுடைய ஸ்பேஸ் எவ்வளோ, மெமரி கெப்பாசிட்டி எவ்வளோ அப்படின்னு சொல்லி எத்தனை பேருக்குங்க தெரியும்? இந்த மூளையுடைய மெமரி கெப்பாசிட்டி எவ்வளவு தெரியுமா? 2.5 பெட்டாபைட்ஸ். ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல, 2.5 பெட்டாபைட்ஸ். பெட்டாபைட்னா நீ நிறைய பேருக்கு என்னன்னு தெரியாது. பெட்டாபைட்னா என்ன? ஜிபில கன்வெர்ட் பண்ணணும்னா 2.5 மில்லியன் ஜிகாபைட்ஸ். இன்னைக்கு நாமெல்லாம் ஒரு டிபிக்கே 1000 ஜிபிக்கே வியந்து பார்க்கிறோமே, 2.5 மில்லியன் ஜிகாபைட். உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா 300 வருஷத்துக்கு நாம தேவையான வீடியோ எல்லாத்தையுமே நம்மளுடைய மெமரியில பிரெயின் ஸ்டோர் பண்ணும். அந்த அளவுக்கு கெப்பாசிட்டிய இவ்வளோண்டு ஒரு உடம்புல இவ்வளோண்டு இருக்கக்கூடிய பிரெயின்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்திருக்கான் என்று சொன்னால் அவனுடைய படைப்பு எந்த அளவுக்கு அற்புதம் வாய்ந்தது என்பதை நாம் சிந்திக்க வேண்டும்.
நம்மளுடைய கண்ணு, போன் எடுத்துக்கிறோம், போன்ல எடுத்த உடனே இது எவ்வளவு பாய் கேமரா மெகா பிக்சல்? 50 மெகா பிக்சல் பாய். இது என்ன 50, 108 mega pixel பாய். சோனி iOS camera use பண்ணிருக்கோம், என்ன கிளாரிட்டியா இருக்கும் தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நாம ரொம்ப வியந்து பேசுறோமே. நம்மளுடைய கண்ணுடைய மெகா பிக்சல் என்னன்னு தெரியுமா? 576 மெகா பிக்சல் நம்மளுடைய கண்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்திருக்கிறான். இன்று இருக்கக்கூடிய விஞ்ஞானம் அதை இன்னும் கண்டுபிடிக்கவே இல்லை, அவ்வளவு மெகா பிக்சல் இருக்கக்கூடிய கேமரா. இந்த அளவுக்கு அற்புதத்தை அல்லாஹ் நம்மிலே கொடுத்திருக்கான் என்று சொன்னால் நாம் எத்தனை பேர் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருக்கிறோம்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில சொல்றான், இன்ன ஃபீ கல்கி சமாவாத்தி வல் அர்ல், வானம் பூமி படைத்திருப்பதிலேயும், வக்திலாஃபில் வன்னஹார், இரவு பகல் மாறி மாறி வருவதிலேயும் அறிவுடைய மக்களுக்கு பல சான்று இருக்கிறது. அவர்கள் அல்லாஹுவை நின்ற நிலையிலும் அமர்ந்த நிலையிலும் படுத்த நிலையிலும் சிந்திப்பார்கள், தியானிப்பார்கள். தியானித்து விட்டு அவர்கள் சொல்லுவார்கள், ரப்பனா மா கலக்கத்த ஆதா பாத்திலா, யா அல்லாஹ் நீ இந்த உலகத்தை வீணானதா படைக்கவே இல்லை ரப்பே, சிறந்த படைப்பாளனா இருக்க யா அல்லாஹ் அப்படின்னு அந்த மக்கள் சொல்லுவார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருக்குர்ஆன்ல சொல்றான் என்றால் நாம் எத்தனை பேர் இந்த வார்த்தையை சொன்னது உண்டு? ஏன் சொல்லல? ஏன்னா நம்ம குரானை எடுத்து அதை நம்ம வந்து ஒரு அல்லாஹ்வுடைய வேதம் பாய், அவ்வளவுதான், இது நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம், இது ஒரு அற்புதம் என்பதை நாம் சிந்தித்தோம் என்று சொன்னால் நாம் படிக்கக்கூடிய ஒரு ஒரு வார்த்தையும் நாம் சிந்திப்போம். வீட்டுல நம்ம எல்லாம் மத்த மத்த விஷயங்களுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்றோம். ஒரு புக்கை எடுத்தோம்னா அந்த புக்கை நான் படிச்சுட்டேன், இந்த புக்ல இவ்வளவு விஷயம் இருக்குது தெரியுமா உனக்கு, இந்த அறிவியல் விஞ்ஞானி இதை எப்படி கண்டுபிடிச்சிருக்காரு பாரு அப்படின்னு ரொம்ப மிகுந்த மகிழ்ச்சியோட ஆர்வத்தோடு நம்ம பிள்ளைகளுக்கு சொல்றோமே, இதே நாம் பிள்ளைகளுக்கு நாம் குடும்பத்திற்கு திருமறையை நாம் படித்து அவர்களிடத்தில் சொன்னது உண்டா? அவர்களிடத்துல நாம போயிட்டு இவ்வளவு விஷயங்களை திருமறையில இருக்குப்பா, இந்த அளவுக்கு அறிவியலை பத்தி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லியிருக்கான், இது ஒரு வாழும் அற்புதம் என்று நாம் எத்தனை பேர் நாம் குடும்பத்திடமும் நம் பிள்ளைகளிடமும் சொன்னது உண்டு? ரொம்ப ரொம்ப குறைவு. நாம மக்களா இருக்கக்கூடிய நாம அனைவரும் இந்த திருமறை எடுத்து படிப்போம். படித்து இதில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு வசனத்தையும் நாம் சிந்திப்போம். சிந்தித்து விட்டு அதை நாம் குடும்பத்திற்கும் நம் பிள்ளைகளுக்கும் அதை எடுத்து சொல்வோம்.